அடுத்து அழைக்கப்படுகிறார் தாய்மொழி காவலர் விருது பெறும் பொருட்டு தன் தந்தை ஏற்படுத்தி கொடுத்த அந்த அருமையான தடத்தில் கிஞ்சித்தும் பிசகாமல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக இளம் வயதில் மிக பெரும் பொறுப்பை ஏற்று அதை திறம்பட செய்து வருகின்ற நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் உடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய அண்ணன் வீதி முத்துக்கணியன் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கான மதிப்புரையை வழங்கும் பொருட்டு அவருடைய மாணவி ஸ்ரீவித்யா பாலகுமாரன் அவர்கள் மதிப்புரை வழங்கும் பொருட்டு அழைக்கப்படுகிறார்.
சொற்சித்தர் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட இந்த தமிழார்ந்த அவைக்கு என்னுடைய பணிவான தகை சான்ற வணக்கங்கள். ஒரு பட்டிமன்றம் நடக்கின்றது. நெல்லை கண்ணன் மிக அருமையாக பேசுகின்றார். இரவு 2 மணிக்கு முடிகின்றது. அடுத்து நன்றியுரை வழங்க ஒருவரை அழைக்கின்றார்கள். நாம் நன்றியுரை ஒன்றும் அவ்வளவு ஆர்வமாய் கவனிப்பதில்லையே, அதே போலவே நாங்களும் பட்டிமன்றம் முடிந்துவிட்டது, வீடு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடுடன் இருக்கின்றோம். ஒரு இளைஞர் மேடை ஏறுகின்றார். அந்த நகைச்சுவை பட்டிமன்றத்தை வைத்து 2 வரிகளில் தான் நன்றியுரை சொன்னார். சிரிக்க வைப்பது என்பது கஷ்டம், ஆனால் சிரிக்க வைத்தே எங்களை கஷ்டப்படுத்திய இந்த அவைக்கு என்னுடைய நன்றிகள். அப்படித்தான் என்னுடைய ஆசிரியர் முத்துக்கணியன் எனக்கு அறிமுகமானார். 6ஆம் வகுப்பு படிக்கின்ற சிறுமியான எனக்கு அப்படித்தான் அறிமுகம். அதன் பிறகு அவருடைய மாணவியாக இருந்தேன். ஏன் இந்த மொழிக்காவலர் என்ற பட்டம் இவருக்கு கொடுக்கின்றார்கள், என்ன செய்து விட்டார்? உள்ளூர் சமத்துவம் பேசிய மொழிகள் இருக்கையில் உலக சமத்துவம் பேசிய தமிழ் மொழியான யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணியனின் பெயரை ஒரு பகுதியாக தாங்கியுள்ளதாலா, அல்லது அந்த பெயருக்காக இவருடைய தந்தை இவர் பிறந்த பொழுது நடமாடும் தமிழான கலைஞருக்கு எழுதினாரே, முத்தமிழ் முத்துவேலர் புத்திரரே முத்தமிழின் காவலரே, சித்திரையில் எனக்கு ஒரு செல்வ மகன் பிறந்துள்ளான், பித்தன் இவன் எனக்கு என்னுடைய புதல்வனுக்கு ஒரு அரும் பெயர் சூட்டுவீரே என்று தமிழ் சார்ந்த சூழலில் வளர்ந்தாரே அதனாலா, அல்லது 6ஆம் வகுப்பிலிருந்தே எத்தனையோ மேடைகளை தன்னுடைய உரைவீச்சாலே வென்று கொண்டு இருக்கின்றாரே அதனாலா, அல்லது தமிழாசிரியராக 21 ஆண்டுகளுக்கும் மேலாக பல தமிழ் சார்ந்த மாணவர்களை அறம் சார்ந்து நடத்தி அதற்காக கனவு ஆசிரியர் அவார்டு விருது பெற்றுள்ளாரே அதனாலா என்றால் இவை அத்தனையும் விஞ்சி ஒரு விஷயம் உள்ளது. ஆம், இவ்வுலகமே அழிந்தாலும் ஒரு நூலின் துணை கொண்டு இந்த நாகரிகத்தை சமைப்பேன் என்று கால்டுவெல் அறைகூவல் விடுத்தாரே அந்த திருக்குறள். அந்த திருக்குறள் பேரவையிலே இவருடைய செயல்பாடு மகத்தானது. அதுபோலவே செவிச்சுவை ஞாயிறு என்று திருவள்ளுவர் சொன்ன அந்த செவிச்சுவையின் பயனினை உணர்ந்து ஒவ்வொரு ஞாயிறும் இணைய வழி மூலமாக கிட்டத்தட்ட 60 வாரங்களுக்கும் மேலாக பல தமிழார்ந்த ஆர்வலர்களின் காதுகளை தன்னுடைய தமிழால் கட்டி போட்டு செவிச்சுவை ஞாயிறு என்ற சிறப்பான நிகழ்வை மிக மிக சிறப்பாக நடத்தி வருகின்றார். அது மட்டுமல்லாது திருக்குறளிலே மாநிலம் சார்ந்த வினாடி வினாவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இவர் இந்த பதவி வகித்தாலும் இன்னமும் ஜியு போப் போல தன்னுடைய தமிழ் மாணவனாக தன்னை நாள்தோறும் புதுப்பித்துக் கொண்டு முதலிடம் பெற்றார். அது மட்டுமல்லாமல் அரையிறுதி வரை சென்று வெற்றி பெற்று வெற்றி முழு வாய்ப்புக்கு பக்கத்தில் நெருங்கி வந்தார். இத்துணை சிறப்பு பெற்ற இவருக்கு இந்த மொழிக்காவலர் என்னும் விருது கொடுப்பதில் விருது மிக பெருமை அடைகின்றது. இவரை வாழ்த்தும் வாய்ப்பினை எனக்கு தந்த இந்த சபைக்கும் இந்த மயிலாடுதுறை தமிழ்ச் சங்கத்திற்கும் என்னுடைய ஆசிரியருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வாய்ப்புக்கு நன்றி. தமிழ் வாழ்க.
மகிழ்ச்சி தங்கை ஸ்ரீவித்யா அவர்களுக்கு. நம்முடைய அண்ணன் வீதி முத்துக்கணியன் அவர்களுக்கு விருதினை வழங்கும் பொருட்டு அழைக்கப்படுகிறார் நம்முடைய மயிலாடுதுறை தமிழ்ச் சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் ஐயா சு சிவலிங்கம் அவர்கள். சிவலிங்கம் அவர்கள் விருதினை வழங்கும் பொருட்டு அன்போடு அழைக்கப்படுகிறார்.